SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். இன்று Margazhi 23ஆம் நாள். மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் என்று தொடங்கும் திருப்பாவையின் 23வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முந்தைய பாசுரத்தில் ஆண்டாள் தாமரை மலர் மலர்வதைப் போல சிறுமணியின் வாய் போல கண்ணன் தனது கண்களை திறந்து குளிர்ந்த பார்வையால் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டார் ஆண்டாள். பகவான் படுக்கையிலிருந்தே விழிக்க முற்பட்டார். படுக்கையிலிருந்து வேண்டாம், எழுந்து வந்து அருள் புரிவாய். அதுவும் எப்படி தெரியுமா? சிங்கம் போல கம்பீரமாக எழுந்து நடந்து வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று இன்றைய பாசுரத்தில் பாடுகிறார். அதன் விளக்கத்தை பார்ப்போம். மழை காலத்தில் மலை குகையில் பெண் சிங்கத்துடன் அனைத்தையும் மறந்து உறங்கும் ஆண் சிங்கம் உறக்கம் கலைந்து கண்கள் சிவந்து தன் எல்லைக்குள் யாரும் புகுந்துள்ளனரா என்பதை அறிவது போல கண்ணில் தீப்பொறி பறக்க சோம்பல் முறித்து பிடரியை சிலுப்பியபடி எழுந்து வெளியே வரும். கண்ணா, காயாம் பூ போன்ற நீல நிறம் கொண்டவனே, அந்த சிங்கத்தைப் போல நீயும் உன் இருப்பிடத்திலிருந்து கிளம்பி இங்கே நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வரவேண்டும். அழகிய வேலைப்பாடுகள் அமைந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து எங்களுக்காக அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார் ஆண்டாள். தங்களின் குறை என்ன, தங்களின் தேவை என்ன என்பதை வெளிப்படையாக ஆண்டாள் கேட்கவில்லை. ஏன் குறிப்பால் கூட உணர்த்தவில்லை. பகவானை அழைப்பதும் அவன் தரிசனம் கிடைத்த பிறகு அவனிடம் என்ன கேட்பது என்பதை முடிவு செய்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. நம்முடைய தேவை என்ன என்பதை விட பகவானிடம் கேட்டு பெறக்கூடிய உயர்ந்த வரமாக அந்த தேவை இருக்க வேண்டும். பகவானை நேரில் தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் சிலர் வரமாக பொன்னையும் பொருளையும் கேட்பார்கள், சிலர் கல்வியையும் ஞானத்தையும் கேட்பார்கள். இன்னும் சிலரோ பகவானை நேரில் காணும் பாக்கியம் யாருக்கும் கிடைப்பதில்லை, அது எனக்கு கிடைத்திருக்கிறது, ஆகையால் கடவுளை காண்பதே மிகப்பெரிய வரம், அதுவே போதுமானது என்பார்கள். பொன்னும் பொருளும் உழைத்து பெற வேண்டியவை, கல்வியும் ஞானமும் கற்பதினாலும் ஞானமுள்ளவர்களின் அருளாலும் கிடைக்க வேண்டியவை. ஆனால் கடவுளின் அருளை பெறுவதற்கு வெறும் உழைப்போ ஞானமோ பயன்படாது. அதற்கு முன் எதையெல்லாம் உழைத்தால் பெற முடியும், எதையெல்லாம் தவத்தால் பெற முடியும், எது மாயை, எது நிலையானது என்ற வரைமுறைகள் கேட்பவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த வரைமுறைகளை அளிப்பது பக்குவம். அந்த பக்குவத்தாலேயே பகவான் கண்ணனை தாங்கள் இருக்கும் இடத்திற்கு அழைத்து தங்களின் குறைகளை கேட்டு ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறார் ஆண்டாள். பாகவத புராணத்திலிருந்து ஒரு நிகழ்வு. ஒரு சமயம் மார்க்கண்டேய மகரிஷி நாராயணனை குறித்து தவம் செய்தார். 6 மனுக்களுடைய காலம் முடிந்தது. 7வது மனுவின் காலமும் தொடங்கியது.
மார்க்கண்டேயரின் தவம் தொடர்ந்தது. அவரின் கடும் தவத்தை கண்ட இந்திரன் தவத்தை கலைக்க பலவாறு முயற்சித்தான். இந்திரனின் முயற்சி பலனளிக்கவில்லை. மார்க்கண்டேயர் எதிலும் மயங்கவில்லை. இறுதியில் பகவான் நாராயணன் மார்க்கண்டேய மகரிஷிக்கு காட்சியளித்தார். மகரிஷியே, உங்கள் தவத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். உங்களுக்கு வேண்டிய வரம் என்ன என்று கேட்டார் நாராயணன். பக்தரக்ஷகா, தங்களின் தரிசனம் கிடைத்த பிறகு வேறு என்ன குறை இருக்கப் போகிறது? பரந்தாமா, பிரம்மன் முதலானவர்களுடன் கூடிய பிரபஞ்சம் தங்களிடமே மாயையால் வேதத்தை காண்கிறது. நானும் அந்த மாயையை காண விரும்புகிறேன் என்று கேட்டார். மகர்ஷியே, உம்முடைய விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லிவிட்டு மறைந்தார் பகவான் நாராயணன். அதன் பிறகு மார்க்கண்டேயர் தனது ஆசிரமத்துக்கு திரும்பினார். வழக்கம் போல் தனது பணிகளில் கவனம் செலுத்தினார். ஒரு நாள் மாலை நேரம் மார்க்கண்டேயர் தம்முடைய ஆசிரமத்தில் இருந்தார். அப்போது வானத்தில் மேகங்கள் குவிந்தன. சிறிது நேரத்தில் மழை பெய்யத் தொடங்கியது. ஆகாயமே பொத்துக்கொண்டது போல மழை ஊர் முழுவதும் வெள்ளத்தில் மிதந்தது. சமுத்திரம் பொங்கி பூமியை விழுங்கத் தொடங்கியது. மார்க்கண்டேயர் பெரும் கவலை கொண்டார். அவரின் கண்ணெதிரே வெள்ளப்பிரவாகம் சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் மூழ்கடித்தது. அவருடைய ஆசிரமம் மூழ்கியது. மார்க்கண்டேயரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். எத்தனையோ காலம் நீரினால் இழுத்துச் செல்லப்பட்டு அலை கழிக்கப்பட்டார். அப்போது ஓரிடத்தில் மிகப்பெரிய ஆலமரத்தை கண்டார். அந்த மரத்தின் ஈசான்ய திசையிலே படர்ந்திருந்த ஒரு கிளையின் மீதுள்ள ஒரு இலை மீது சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று படுத்திருப்பதை கண்டார். ஆச்சரியமடைந்து அந்த குழந்தையிடம் சென்றார். தாமரை போன்ற முகமும் சங்கு போன்ற கழுத்தும் விசாலமான மார்பும் அழகிய மூக்கும் கருணை ததும்பும் பார்வையும் உடைய கண்களும் பவளம் போன்ற உதடுகளையும் கொண்ட அந்த குழந்தை மெல்லச் சிரித்தபடி வலது காலை கைகளால் பிடித்து இழுத்து கட்டை விரலை வாயிலே வைத்து சுவைத்து கொண்டிருந்தது. அந்த குழந்தையை பார்த்த மாத்திரத்திலே மகரிஷியின் பயம், கவலை அனைத்தும் அகன்றது. தன்னையே மறந்த நிலையில் அக்குழந்தையின் தாமரை போன்ற முகத்தை பார்த்தபடி நின்றார். அப்போது அந்த குழந்தையின் சுவாச காற்று அவரை இழுத்தது. மூச்சு காற்றால் உள்ளிழுக்கப்பட்டு குழந்தையின் வயிற்றை அடைந்தார். அங்கே கண்ட காட்சி அவரை மெய் சிலிர்க்க வைத்தது. குழந்தையின் வயிற்றுக்குள் சென்ற மகரிஷி அங்கே அண்ட சராசரங்களையும் கண்டார். ஈரேழு 14 லோகங்களையும் சப்த சாகரங்களையும் தேவர்களையும் கண்டார். பூமண்டலத்தில் உள்ள சகல தேசங்களையும் காடுகளையும் பர்வதங்களையும் நதிகளையும் கண்டார். தம்முடைய ஆசிரமத்தையும் அங்கே இருந்த முனிவர்களையும் கண்டார். சற்று நேரத்தில் இந்த அரிய காட்சிகளை கண்ட அவர் அந்த குழந்தை விடும் சுவாசத்தால் மறுபடியும் வெளியே தள்ளப்பட்டார். வெளியே வந்த மார்க்கண்டேயர் அந்த குழந்தையை மறுபடியும் பார்த்தார். அவருக்கு அந்த குழந்தை யார் என்பது புரிந்துவிட்டது.
ஸ்ரீமன் நாராயணனே குழந்தை வடிவில் எழுந்து அருளியிருப்பதை உணர்ந்தார். பகவானை மனம் குளிரத் தழுவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு கைகளை நீட்டியபடி குழந்தையை நெருங்கினார். அடுத்த கணம் எல்லாமே மறைந்துவிட்டது. அவர் தம்முடைய ஆசிரமத்தில் இருப்பதை உணர்ந்தார். தாம் பார்த்த எதுவுமே இல்லாமல் போனதை உணர்ந்தார். எல்லாமே மாயை. பகவானின் மாயையை கண்டு வியப்படைந்தார். பகவானுடைய சுவாசத்தால் 7 முறை உள்ளே இழுக்கப்பட்டு வெளியே வந்ததால் மார்க்கண்டேயருக்கு 7 கல்பம் வரை மரணம் இல்லாதிருக்க பகவானால் அனுகிரகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கதை நமக்கு உணர்த்துவது, நம்மை சுற்றி இருக்கும் எல்லாமே மாயைதான். அந்த மாயையை விலக்கிய பிறகு பகவானிடம் கேட்டு பெறும் எதுவுமே மிகச்சிறந்த வரமாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட வரத்தை பெற ஆண்டாள் காத்திருக்கிறார். ஆத்மாவை தட்டி எழுப்பி பக்தியை விதைக்கும் Margazhi யை போற்றுவோம். பெருமாளையும் ஆண்டாளையும் போற்றுவோம். அனைத்து நலன்களையும் பெறுவோம். நாளை Margazhi 24ஆம் நாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்று தொடங்கும் திருப்பாவையின் 24வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.